குக் வித் கோமாளி செட்டுக்குள்ள பிரியங்கா அவங்களுக்கும் மணிமேகலை அவங்களுக்கும் பயங்கரமான சண்டை வந்த ஆடியோ இப்ப சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. குக் வித் கோமாளி நிகழ்ச்சி எனக்கு வேண்டாம், பிரியங்கா அவங்க கொடுக்கிற தொல்லைனால நான் விலக போறேன் அப்படிங்கிற மாதிரி மறைமுகமா ஒரு சில விஷயங்களை மணிமேகலை அவங்க சொல்லிட்டு, என்னோட வேலையை என்ன சரியா செய்ய விட மாட்டேங்கிறாங்க, இந்த நிகழ்ச்சியிலிருந்து நான் வெளியே போறேன், சுயமரியாதை எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில மணிமேகலை அவங்க இந்த பதிவை போட்டதுமே ரசிகர்கள் எல்லாம் மணிமேகலை அவங்களுக்கு ஆதரவா நிறைய கருத்துக்களை போட ஆரம்பிச்சுட்டாங்க. பிரியங்கா அவங்கள எல்லாருமே பயங்கரமா திட்டிக்கிட்டு இருக்காங்க. பிரியங்கா அவங்கள கண்டிப்பா நீங்க இப்படி எல்லாம் பண்ணுவீங்க, பிரியங்கா அவங்கனாலதான் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் வரும் அப்படின்னு எல்லாம் கூட எல்லாருமே திட்டிட்டு இருந்தாங்க. அந்த வகையில மணிமேகலை அவங்களுக்கும் பிரியங்கா அவங்களுக்கும் கடைசியா நடந்த ஒரு சண்டை, அதாவது குக்கு வித் கோமாளி செட்டுல கடைசியா என்ன நடந்துச்சு அப்படின்னு ஒரு ஆடியோ இப்ப வெளியாகி இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா மணிமேகலை அவங்க ரொம்ப கோவமா வந்து என்னோட வேலையை என்ன செய்ய விடுங்க, நான் வந்து முடிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. பிரியங்கா அவங்க ரொம்பவே சத்தமா சத்தம் போட்டுட்டே இருக்கும்போது மணிமேகலை அவங்க நீங்க இப்படி சத்தம் போட்டுட்டே இருந்தா நான் எப்படி என்னோட வேலையை முடிக்க முடியும், நான் கொஞ்சம் பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல இவங்களுக்குள்ள ரொம்பவே சண்டை வந்து முற்றி போயிருது, வாக்குவாதமும் ரொம்ப ஆகிருது. பிரியங்கா அவங்களும் திருப்பி திருப்பி பேசுறாங்க, மணிமேகலை அவங்களும் திருப்பி பேசுறாங்க. ரெண்டு பேருக்குள்ள பயங்கரமான சண்டை வந்துருது. ஒரு கட்டத்துல மணிமேகலை அவங்க இது எனக்கு வேண்டாம், நான் வெளியேற போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பிரியங்கா அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒன்னும் பிரச்சனை இல்ல, வெளியே போ அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி அங்க வாக்குவாதம் எல்லாம் ஏற்பட்டுருது. இந்த பிரச்சனை வந்து நடந்த சமயத்துல மணிமேகலை அவங்கள அங்க இருந்தவங்க மன்னிப்பு கேட்க சொன்னாங்களா, என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரியல. மணிமேகலை அவங்களே வந்து சொல்லியிருப்பாங்க, அதாவது இப்படி என்ன வந்து மன்னிப்பு கேட்க சொன்னாங்க, எனக்கு சுயமரியாதை ரொம்ப முக்கியம், என்னோட வேலையை வந்து செய்ய விடல, நான் அப்படியெல்லாம் வந்து இதுக்கு மேல அங்க இருக்கணும்னு அவசியம் இல்லை, எனக்கு பணம் எல்லாம் தேவை கிடையாது, சுயமரியாதை தேவை அப்படின்னு தைரியமா பேசியிருப்பாங்க. இப்ப இவங்களுடைய சண்டையை பார்த்த ரசிகர்கள் எல்லாம் பிரியங்கா அவங்க மேல நிறைய வெறுப்புகளை வந்து கொட்டிட்டு இருக்காங்க. மணிமேகலை அவங்கள பயங்கரமா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காங்க. சோ இதுக்கு பிரியங்கா அவங்க ஏதாவது விளக்கம் கொடுப்பாங்களா, அங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்லுவாங்களா, எதனால இந்த பிரச்சனைன்னு சொல்லி ஏதாவது பேசுவாங்களா அப்படிங்கறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்ப வரைக்கும் அவங்க சைடு எந்த ஒரு பதிலும் கொடுக்கல. மணிமேகலை அவங்க மட்டும்தான் இந்த விளக்கம் கொடுத்திருக்காங்க. சேனல் தரப்பு என்ன முடிவெடுக்க போறாங்க, என்ன ஏதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த நிலையில குக்கு வித் கோமாளி சீசன் 5 ஓட டைட்டில் வின்னரே பிரியங்கா அவங்க தான் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.